Hi friends, welcome to Sajiwa Tamil. இன்றைக்கி சஜ்வா தமிழில் நம்ம வாஷிங் மிஷின்லேயே துணி எப்படி ஈஸியாக அலாசலாம் அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு துணியை நம்ம துவைச்சிக்கலாம். அடுத்து நம்ம ட்ரையர் பாக்ஸை ஓப்பன் பண்ணி துவைச்ச துணிகளை எடுத்து அதில் ஒன்று ஒன்றா போடலாங்க. இப்படியே துணிகளை ஒன்று ஒன்றா எடுத்து டப்பா முக்கால் டப்பா ஆகிற அளவுக்கு துணிகளை அதுக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன செய்கிறோன்னா, இந்த இது இருக்குல்லங்க, இது தருவாங்கல்லங்க, இந்த மூடி, இதை எடுத்து இதில் போட்டு நல்லா இப்படி பண்ணி லைட்டாக ஒரு ப்ரெஸ்ஸு பண்ணி விட்ருங்க. அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை வந்துட்டு ஆன் பண்ணி விட வேண்டியது தான். ஒரு சில நேரத்தில் ஆன் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தடதரன்னு சத்தம் கேட்கும். அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். அது நம்ம துணி வந்துட்டு உள்ளே போடும்போது கரெக்டாக நம்ம போடலை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த மாதிரி சத்தம் வரும். அப்போ நம்ம துணி எடுத்துகிட்டு லைட்டாக அப்படி உதறி விட்டுட்டு மறுபடியும் போட்டோம்னா அந்த சத்தம் வந்துட்டு உங்களுக்கு வராது. ஓகேங்க. இப்போ நம்ம இதை போட்டாச்சு. இனி க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம துணி அலச வேண்டியது தான். அடுத்து நம்ம பைப்பை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. பைப்பை ஓப்பன் பண்ணோம்னா இங்கே தண்ணி வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு இந்த வாட்டர் செலக்டரில் நம்ம இந்த வாஷ் அப்படின்னு எழுதியிருக்கு பார்த்தீங்களா, நம்ம நாவு இந்த சைடு வச்சுருக்கிறதுனால தண்ணி வந்துட்டு இதில் விழுகும். நம்ம இதை தான் மெயினாக நம்ம என்ன செய்யணும்னா, இந்த வாட்டர் செலக்டரை இதை எடுத்து இப்படி தள்ளனிங்கன்னா இந்த பக்கம் ஸ்பின்னு சொல்லி எழுதி வரும். இப்போ தண்ணி வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதில் விழுகிறது நின்றும். அதுக்கு பொதுவாக இதில் வந்துட்டு தண்ணி விழுகும். ஓகேங்களா. இனி நம்ம என்ன செஞ்சுக்கணும், இதை வந்துட்டு லாக் பண்ணிக்க வேண்டியதுதான். லாக் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் ஒரு லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு ஸ்பின் டைமர் அப்படின்னு சொல்லி இருக்குல்லங்க, இந்த ஸ்பின் டைமரை நம்ம 0லேருந்து 5க்கு மாற்றிக்க வேண்டியதுதான். மாற்றிட்டு நம்ம அந்த கீழே தண்ணி வெளியில் வர ஓசை வந்துட்டு அந்த வெளியில் போட்டிருப்போம் இல்லைங்க, அது வெளியில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம தண்ணி வெளியில் வந்துட்டு ட்ரைனில் போட்டால் தான் போகும் அப்படின்லாம் நம்ம நினைக்க வேண்டியதில்லை. வாஷில் வச்சாலுமே வந்துட்டு தண்ணி பாட்டுக்கு அது பாட்டுக்கு வெளியில் போய்க்குங்க. இப்போ துணி வந்துட்டு அலாச ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து இதில் துணி ஒரு சைடு அலாசிட்டு இருக்கு. நம்ம இந்த சைடு அந்த வாஷ் டைமர் இருக்குல்லங்க, இந்த நாபை நம்ம வந்துட்டு திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நான் வந்துட்டு இந்த சோப்பு தண்ணியை வந்துட்டு வேஸ்ட் பண்ண மாட்டேங்க. இதில் வந்துட்டு இந்த நம்ம தேவையில்லாத மேட்டு இந்த மாதிரிலாம் வந்துட்டு இருக்கும்லங்க, அதைய போட்டு நம்ம துவைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எக்ஸாம்பிள் காட்டுறேங்க. இப்படி ஒரு இதை போட்டு இந்த சைடு துணி அலாசிட்டு இருக்குது, அதே சமயத்தில் இந்த சைடு நம்ம துணியை வந்துட்டு துவைக்கவும் செஞ்சுக்கலாம்.
அதுக்காக தாங்க இந்த நாபை வந்துட்டு நான் வந்துட்டு ட்ரைனுக்கு கொண்டு வர்றதில்ல. இப்போ நம்ம அதனால் இந்த துணி அலாசுற துணி வந்து தண்ணி வந்துட்டு வெளியில் போகாது அப்படின்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக வந்துட்டு அந்த தண்ணி அது தனியாக அது வெளியில் போய்க்கும். இப்போ நான் சொல்ல போகிறது செகண்ட் மெத்தட். எங்களுக்கு மேட் எதுவும் துவைக்கிறதுக்கு இல்லை, ஒரே டைமில் துணி துவைக்கிற வேலையும் அலாசுற வேலையும் நடக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்காகங்க. அடுத்து எங்களுக்கு துணி நிறைய இருக்குது, துணி தான் துவைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா எப்பவும் போல தாங்க நம்ம இந்த துணி தண்ணி வெளியே எடுத்து விடுறது அப்படின்னா இந்த ட்ரைன் வந்துட்டு நம்ம திருப்பவும் இல்லைங்க. திருப்பினா நம்மளுக்கு தண்ணி அது பாட்டுக்கு வெளியில் போய்க்கும். வெளியில் போனதையும் நம்ம புது தண்ணி இதில் பிடிச்சி எப்பவும் போல் சோப் பவுடர் போட்டு எப்பவும் போல் இதில் வந்துட்டு நம்ம பழையபடி துணி துவைக்க ஆரம்பிச்சுக்கலாங்க. டப்பாவில் முக்கால் டப்பா துணி போட்டதுக்கப்புறங்க ஒரு 2-3 துணி போடுறதுக்கு எனக்கு இடம் பத்தலை. அதனால் அதை எடுத்து நான் பக்கெட்டில் வச்சுருக்கேன். அடுத்து பைப்பை ஆன் பண்ணி மிஷினை கொஞ்சம் இப்போது இதில் தண்ணி ஊற்றி சோப் பவுடர்லாம் போட்டேங்க. நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா எப்பவும் போல் துணி துவைக்கிறதுக்கு இதை திருப்பி விட்டுக்கலாம். அடுத்து ரெண்டாவது துவைக்கிறதுக்கு துணிகளை வந்துட்டு நம்ம போட்டுக்கலாங்க. போட்டாச்சு. இப்போது இந்த சைடு வேலை வந்துட்டு துவைக்கிற வேலை நடந்துட்டு இருக்குது. இப்போ இந்த சைடு வேலை ஓவர். அடுத்து நம்ம என்ன செய்யணும்னா, இன்னும் நம்ம ஃபஸ்ட்டு டைம் இதில் டப்பாவில் துணி போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்க, அதை வந்துட்டு அலாசுறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வாட்டர் செலக்டர் நாபை வாஷ் கிட்ட இருந்து இப்படி ஸ்பின் கிட்ட மாற்றிக்கணும். இப்போது இதோட நாபை வந்துட்டு, அதாவது ஸ்பின் டைமர்னு எழுதியிருக்குல்லங்க, அந்த நாபை வந்துட்டு நம்ம 5 கிட்ட 0லேருந்து திருப்பிட்டோம்னா போதுங்க. சவுண்டு கேட்குது இல்லைங்க. இப்போ வந்துட்டு துணி வந்துட்டு அலாச ஆரம்பிச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ ஒரு சைடு துணி துவைச்சிட்டு இருக்குது, ஒரு சைடு துணி அலாசிட்டு இருக்குது. இப்போ நான் என்ன செய்வேன் வீட்டிலனா, இப்போ அடுத்த செக்ஷன் போட்டேங்களா, அதுக்குள்ளே இதை அலாசிரும். இதை எடுத்துட்டு இதை தூக்கி மறுபடியும் போடுவேன். மறுபடியும் இதில் தண்ணி புது தண்ணி மாற்றிட்டு மறுபடியும் இதில் போடுவேன். இப்படியே அடுத்தடுத்து வந்துட்டு நம்ம ஒரே டைமில் ரெண்டு வேலையும் நடக்கும்போது நம்மளுக்கு கரண்ட் பில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக. துணி அலாசுறப்போ தண்ணி இப்படி தாங்க வரும்.
நாபு கிட்டத்தட்ட 1 கிட்ட வர்றப்போ தண்ணி அப்படியே பியூர் ஒயிட்டாக வர ஆரம்பிச்சிருங்க. ஒரே டைமில் துணி துவைக்கவும் துணி அலாசவும் நீங்கள் பண்ணினீங்கன்னா நான் இந்த ட்ரைன் செலக்டர் நாபு மட்டும் எக்காரணத்தை கொண்டும் இந்த ட்ரைன் அப்படிங்கிறதுக்கு மாற்றிடாதீங்க. மாற்றினீங்கன்னா துவைக்கிற செக்ஷனில் இருக்கிற தண்ணி வந்துட்டு அப்படியே உங்களுக்கு வெளியில் போயிருங்க. அதனால் நீங்கள் இந்த வாஷ்லேயே வச்சு துவைக்கிற வரையும் ஃபுல்லாக வந்துட்டு இப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க. இப்போது துணி அலாசிட்டு இருக்கிற நாபு கிட்டத்தட்ட 1 கிட்ட வரப்போகுது. அந்த நாபு 1 கிட்ட வந்ததும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா டேப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஓகேங்க, 1 கிட்ட வந்துருச்சு. இனி பைப் கனெக்ஷனை நம்ம பைப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டோம்னா இப்போ வந்துட்டு துவைக்கிறது அலாசுறது வந்துட்டு இதில் முடிஞ்சுது. அடுத்து இனி என்னென்னா இந்த 1லேருந்து 0க்குள்ளே வர்றதுக்குள்ளே நம்மளுக்கு வந்துட்டு துணியை வந்துட்டு நல்லா இதை வந்துட்டு புழிஞ்சு தந்துடும். அவ்வளோதாங்க. அடுத்து நம்ம ஈஸியாக எடுத்து போய் காயப்பட்டுக்கலாங்க. இப்போ ஸ்பின் டைமர் 0வுக்கு வந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு துணி அலாசி காய வச்சு கொடுத்தாச்சுங்க. இந்த ஒரு சைடு இந்த வேலை ஓவர். அடுத்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு துணி வந்துட்டு துவைச்சிட்ருக்கு. இதில் உங்களுக்கு துணி இருந்தால் போடுங்க, அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்துட்டு அந்த பட்டன் வந்துட்டு 0வில் வச்சுட்டிங்கன்னா ஓகே. பார்க்கலாங்க துணியை. இப்போ துணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. பார்த்தீங்களா, நல்லா காஞ்ச நிலமையில இருக்கும். நம்ம போட்டோம்னா 2 செகண்டில் காஞ்சிரும். அவ்வளோதாங்க. எல்லா துணியும் எடுத்து நம்ம காய போட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை அமுத்துங்க. Okay, thank you.